வணக்கம், நான் கிருத்திகா, செகண்ட் பிகாம். இன்றைய தலைப்பு: குழந்தைகள் உணவில் கூடுதல் சர்க்கரை, உடல் நலனுக்கே வேட்டு வைக்கும் பன்னாட்டு உணவு நிறுவனத்தின் பகீர் வேலைகள். தனி ஒருவன் படத்தின் வில்லனாக அரவிந்த் சாமியும் வெள்ளை சர்க்கரையாளரும் கிட்டத்தட்ட ஒன்றுதான். பார்க்கத்தான் பளிச்சென்றபடி தோற்றம். ஆனால் உள்ளே அனைத்தையும் ஆபத்து. அதிகரித்து வரும் உடல் பருமன், நீரிழிவு, இதய நோய் போன்ற பல சுகாதார அச்சுறுத்தல்களின் பின்னால் சர்க்கரை மறைந்துள்ளது. இதனாலேயே அதை வெள்ளை விஷம் என்று பலரும் பதிவுடன் வாணிகன். இத்தகைய மோசமான குழவில் மிகப்பெரிய அதிர்ச்சியலை பிஎஃப்ஏஎன் கிராங்க் தன்னார்வ அமைப்பின் அறிக்கை இந்தியாவில் பரவலாக விற்பனையாகி வரும் பட்சத்தில் குழந்தைகளுக்கான நெஸ்லே நிறுவனத்தின் குழந்தைகள் உணவு ஒன்றில் அளவுக்கதிகமான சர்க்கரை கலக்கப்பட்டிருப்பதை ஆதார ஆதாரத்துடன் வெளிக்கொண்டு வந்துள்ளது. பிபிஏ நிறுவனம் பற்றிய விழிப்புணர்வு கொண்ட வளர்ச்சியடைந்த நாடுகளில் சர்க்கரை சேர்க்காமலும், இந்தியா போன்ற வளரும் நாடுகளில் அதிக சர்க்கரையை கலந்தும் பச்சிளம் குழந்தைகளின் உணவை இத்தனை ஆண்டுகளாக விற்பனை செய்து வந்துள்ளது. நெல்லை நிறுவனத்தின் சொல்லாக்கில் கூடுதல் சர்க்கரை இருப்பது தொடர்பாக நாடாளுமன்றத்தில் மக்களவை உறுப்பினர் அரிமொழி கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா, சுவிட்சர்லாந்து நாட்டைச் சேர்ந்த நன்னார் தொண்டு நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையை ஆர்எஸ்எஸ்ஏடி அமைப்பானது குமோட்டா வழக்காக எடுத்துக் கொண்டு மீண்டும் ஆய்வில் ஈடுபட்டது. இந்த ஆய்வில் உலக சுகாதாரத்துறை நிறுவனம் மற்றும் இந்தியாவின் பரிந்துரை வரையறுக்கப்பட்ட சொல்லாக்க சர்க்கரை உள்ளது. எனவே கவலை கொள்ள தேவையில்லை என்று பதிலளித்துள்ளார். இது குறித்த விசாரணை நடந்து வருகிறது. குழந்தைகளுக்கான இன்ஸ்டன்ட் தானிய உணவு என்று விளம்பரப்படுத்தப்படுவதால் ஆறு மாத குழந்தையிலிருந்தே இந்த உணவுப் பொருளை வாங்கி தாய்மார்கள் பயன்படுத்தி வருகின்றனர். பச்சிளம் குழந்தைகளுக்கான கூடுதல் சர்க்கரை இருக்கக்கூடாது என்று உலக சுகாதார நிறுவனம் கடுமையாக கட்டுப்பாடுகளை ஏற்கனவே விதித்துள்ளது. இந்த விதிகளையும் மீறி ஒரு முறை குழந்தைகளுக்கு கொடுக்கப்படும் இன்ஸ்டன்ட் உணவில் இரண்டு புள்ளி ஏழு கிராம் அளவு கூடுதல் சர்க்கரை சேர்க்கப்பட்டிருப்பது உறுதியாகியுள்ளது. ஆடட் சுகர் என்பதை லேபிளிலும் தெளிவாக குறிப்பிடலாம். மறைந்துள்ளது அந்த பன்னாட்டு நிறுவனம். தென்னாப்பிரிக்கா, எத்தியோப்பியா, தாய்லாந்து போன்ற ஏழை நாடுகளில் இந்த கூடுதல் சர்க்கரை ஐந்து கிராமுக்கும் புதிகமாக இருப்பதும் தெரிய வந்துள்ளது. ஏற்கனவே குழந்தைகளின் உடல் பருமனும் இரண்டு நீரிழிவும் இந்தியாவில் பெரும் கவலையை உண்டாக்கியிருக்கிறது. குழந்தைகளின் சர்க்கரை கர்வை கட்டுப்படுத்துவது பெற்றோருக்கும் சவாலாகவும் உள்ளது. இந்த சூழ்நிலையில் பச்சிளம் குழந்தையிலேயே உணவின் மூலம் வழக்கப்படுத்தப்படும் இந்த இனிப்புச் சுவை பிற்காலத்தில் என்னவிதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது கற்பனைக்கெட்டாத அதிர்ச்சியாகவே உள்ளது. இது குறித்து சென்னையைச் சேர்ந்த குழந்தைகளுக்கான ஊட்டச்சத்து ஆலோசகர் லேகா ஸ்ரீதரனிடம் பேசினோம். இனிப்பு என்பது கொண்டாட்டத்தின் அடையாளமாகவும், தினசரி உணவில் சுவையான அனுபவமாகவும் உள்ளது. எனவே சர்க்கரை நுகர்வு இன்று கட்டுப்படுத்த முடியாத அளவிலேயே சென்று கொண்டிருக்கிறது. அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளில் உலகின் சதவிகிதத்தை தூக்கும் மேற்பட்டோருக்கு பருமனுடன் இருப்பாக இருப்பதாக என்று நிபுணர்கள் எச்சரிக்கிறார்கள். இந்த பிரச்னையின் பின்னால் வெள்ளை சர்க்கரைக்கு மிகப்பெரும் பங்கு இருக்கிறது. இந்த ஆபத்தை உணர்ந்து தான் வெள்ளை சர்க்கரையும் அது சார்ந்த உணவையும் வளர்ச்சியடைந்த நாடுகளில் தவிர்த்து வருகிறார்கள். நமக்கு விழிப்புணர்வு வேண்டும். குழந்தைகளுக்கு இனிப்புச் சுவையை நாமே அறிமுகப்படுத்துகிறோம். பின்பு நாமே அதை ஊக்கப்படுத்துகிறோம். நாம் வாங்கிக் கொடுக்கும் தின்பண்டங்கள் எல்லாமே இனிப்பு தான். சுகர் அசிஸ்டன்ட் என்பது சமூகத்தில் ஏற்றுக் கொள்ளப்பட்ட ஒன்றாகவும் உள்ளது. பொதுமக்களின் நுகர்வின் காரணமாகவே எல்லா இடங்களிலும் இனிப்பு சார்ந்த பண்டங்களுடன் உணவுகளும் விற்பனையாகின்றன. இந்த சுவை அடிமனத்தை உண்டாக்குவதோ வேறு ஆரோக்கியமான உணவுகளை குழந்தைகள் விரும்புவதிலோ காய்கறிகள் பழ பழங்களை வெறுக்கிறார்கள். எனவே குழந்தையின் முதல் ஆறு மாதத்திலிருந்தே தம் கவனத்தை தொடங்க வேண்டும். முதல் இரண்டு வருடங்களுக்கு தாய்ப்பால் கட்டாயம். இதில் ஆறு மாதங்களுக்கு பிறகு பழங்கள், காய்கறிகள், தானியங்கள், பயறு வகைகள், சுண்டல் என்று இயற்கை உணவுகளின் நிறுவனத்தின் பகீர் வேலைகள். நன்றி.